நீங்க எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து வாங்க போறீங்களா? உங்களை வந்து சந்தோஷப்படுத்துற மாதிரி மத்திய அரசு ஒரு சூப்பரான திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. இது மூலமா நீங்க ஒரு இவி ஸ்கூட்டர் வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து மிச்சம் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த திட்டத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம நிறைய இவி வெஹிக்கிள்ஸை வந்து வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி நிறைய வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் நிறைய புதிய புதிய ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம நார்மல் ஸ்கூட்டர் வாங்குறதுக்கும் நம்ம இவி வாங்குறதுக்கும் நிறைய வந்து ரேட் டிஃபரன்ஸ் வந்து இருக்கும். அதனால இந்த ரேட் டிஃபரன்ஸ்னால மக்கள் வாங்காம போயிருவாங்க அப்படின்றதுக்காண்டி அவங்களுக்கு வந்து மானியம் கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து நிறைய டிஸ்கவுண்ட் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களை ஊக்குவிக்கிறதுக்காண்டி பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில வந்து இப்ப மத்திய அரசு என்ன ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா, எலக்ட்ரிக் மொபிலிட்டி ப்ரொமோஷன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒரு திட்டத்தின் அடிப்படையில ஒரு இவி ஸ்கூட்டர் வாங்குறவங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து மானியம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது மூலமா வந்து நமக்கு எவ்வளவு மிச்சமாகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த ஒரு திட்டத்தை வந்து ஏப்ரல் ஒன்னாம் தேதி இருந்து ஜூலை வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது மூலமா கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ஸ்கூட்டர்ஸுக்கு வந்து இந்த ஒரு மானியத்தை வந்து கொடுக்க போறாங்க. அதனால நீங்க இவி ஸ்கூட்டர் வாங்க போறீங்க அப்படின்னா அது வாங்குறதுக்கான சரியான நேரமா இந்த டைம் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம நார்மல் ஸ்கூட்டர் வாங்குறதுக்கும் இவி ஸ்கூட்டர் வாங்குறதுக்கும் அந்த அளவுக்கு டிஃபரன்ஸ் வந்து இல்லை. நார்மல் ஸ்கூட்டர் வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வந்து செலவாயிருது. அதை வந்து கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் தான் இவி ஸ்கூட்டர் வந்து அதிகமான விலையில வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி அதிகமான விலையில இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம மானியத்தெல்லாம் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து இவி ஸ்கூட்டர் வாங்கணும் அப்படின்னா நம்ம நிறைய காசை வந்து மிச்சம் பண்ணலாம். இப்ப இந்த திட்டத்தின் மூலமா இ ஸ்கூட்டருக்கு மட்டும் இல்லாம நிறைய பெரிய பெரிய இ வெஹிக்கிள்ஸ்க்கும் இந்த ஒரு மானியத்தை வந்து கொடுக்குறாங்கங்க. இப்ப நிறைய பேர் சாதாரண ஆட்டோ வந்து ஓட்டிட்டு இருப்பாங்க. அவங்க நினைப்பாங்க, ஸோ இந்த ஆட்டோவுக்கு வந்து டீசல் போடுற காசுல நம்ம வந்து இ ஆட்டோவே வந்து வாங்கிக்கலாம், அந்த மாதிரி இ ஆட்டோ வாங்கும்போது நம்ம நிறைய காசை வந்து மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இ ஆட்டோ காஸ்ட் அதிகமா இருக்கனால அவங்க என்ன யோசிப்பாங்கன்னா, எதுக்கு இதை வாங்கிக்கிட்டு பேசாம நம்ம பழைய ஆட்டோவே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து மானியம் வந்து கொடுக்குறாங்க. இ ஆட்டோ வாங்குறவங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து மானியம் வந்து கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம பெரிய பெரிய இ வெஹிக்கிள்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, இதுக்கும் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால பர்சனல் பர்பஸ்க்கு மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிசினஸ் யூஸுக்கும் வண்டி வாங்குவாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து இ வெஹிக்கிள் வாங்கணும்னு நினைச்சா கூட இந்த மாதிரி மானியத்தை யூஸ் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அதனால நம்ம நார்மலா வாங்குற காஸ்ட்டுக்கும் இந்த மானியத்தை யூஸ் பண்ணி வாங்கும்போது நிறைய காசு வரைக்கும் நம்மளுக்கு வந்து மிச்சமாகும். ஸோ இந்த மாதிரி இ வெஹிக்கிள்ஸை நம்ம நிறைய யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி நிறைய புதிய புதிய ஸ்கீம்ஸை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுத்து மக்களை வந்து வாங்க வைக்கிறதுக்காண்டி முயற்சிகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த திட்டத்துல நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைச்சாலும் இதுக்கு முன்னாடி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த இ வெஹிக்கிள்ஸ் வாங்குறதுக்கு நிறைய மானியம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இப்ப பெனிஃபிட்ஸ் வந்து கம்மியா தான் வந்து இருக்கு. ஆல்ரெடி இந்த ஸ்கீம்ஸை வந்து கட் பண்ணிட்டு இப்ப புதுசா ஸ்கீம்ஸ் ஆரம்பிச்சு இந்த மாதிரி மானியம் வந்து கொடுக்குறாங்க. இருந்தாலும் பழைய ஸ்கீம்ஸ் மூலமா நிறைய வந்து பாத்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம நார்மல் ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு இ ஸ்கூட்டர் வாங்குறது தாங்க ரொம்ப பெஸ்ட்னு சொல்லணும். ஏன்னா நம்ம நார்மல் ஸ்கூட்டர் வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட இப்பெல்லாம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல வந்து செலவாயிருது.
அந்த வண்டியை வாங்கி திரும்ப அதுக்கு பெட்ரோல்னு ஒன்று போட்டு அதுக்கப்புறம் வந்து செலவு பண்ணுறதுக்கு பேசாமல் கொஞ்சம் அதிகமாக செலவானா கூட இ ஸ்கூட்டர் வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா ஒரு தடவை நம்ம காசு செலவு பண்ணி வாங்கிட்டா கூட அதுக்கு பெட்ரோல் போடணும் அப்படின்ற தொல்லையே வந்து இல்லை, நம்ம பாட்டுக்கு ஈஸியாக வந்து ஓட்டிடலாம். ஆனால் இந்த இ ஸ்கூட்டர் வந்து யாருக்கு ஆப்டாக வந்து இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் கம்மியான கிலோமீட்டர் தான்ப்பா வண்டி ஓட்டுவேன், ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் என்னோட வண்டியே ஓடும் அப்படின்றவங்களுக்கு இந்த இ ஸ்கூட்டர் வந்து ஆப்டாக வந்து இருக்கும். ஆனால் ஒரு சில பேர் இருப்பாங்க, நான்லாம் ரொம்ப தூரம் வந்து வண்டி ஓட்டுவேன், கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கே எழுபது எண்பது கிலோமீட்டர் வந்து வண்டி ஓட்டுவேன் அப்படின்றவங்களுக்கு இந்த இ ஸ்கூட்டர் வந்து செட் ஆகாதுங்க. ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து அந்த அளவுக்கு சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ்லாம் அவ்வளோவா வந்து வரல. இதை ஃபுல் அண்ட் ஃபுல் டெவலப் பண்ணாதான் வந்து இந்த மாதிரி லாங்காக போகிறதுக்கும் இந்த இ ஸ்கூட்டர்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மானியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.